ஓம் சாந்தி. தினம் ஒரு குணம் பகுதியில் இன்று ஒரு குணம் பார்க்கலாம். படைப்பாற்றல், கிரியேட்டிவ் படைப்பாற்றல் தன்மை தான் இன்னைக்கு நமக்கு ஒரு நல்ல வசதியான வாழ்க்கையை கொடுத்துருக்கு. நாம் முன்னாடி, அதாவது நம்முடைய பெற்றோர்கள், தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் நம்ம இன்றைக்கி வாழ்கிற வாழ்க்கைக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது இல்லையா? அதாவது வசதி வாய்ப்புகள் அறிவியலால் வழங்கப்பட்டிருக்கு. இப்படி வசதி வாய்ப்புகள் என்றைக்கோ ஒருத்தருடைய மைண்டில் உருவான கிரியேட்டிவ் காரணமாகத்தானே அந்த கனவு இன்றைக்கி நிஜமாகி இருக்குது. ஒரு சாதாரண காரியம் கூட கிரியேட்டிவ் தன்மையோடு செய்கிறப்ப அது புதுமையாக இருக்கும். உதாரணமாக நம்ம சமையலே எடுத்துக்குவோமே, இன்றைக்கி ஏதோ ஒரு சூழ்நிலையால் நம்மளால் வந்து வேறு எதுவுமே சமைக்க முடியல, தயிர் சாதம் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு பண்ணுறோம். ஆனால் இதை வந்து நாம் சாப்பிடலாம், ஆனால் மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருக்க மற்றவங்க அவங்க இந்த இன்றைக்கும் தயிர் இன்றைக்கி தயிர் சாதமா அப்படின்னு சலிப்போடு கேட்பாங்க. சரி, இப்போ இந்த தயிர் சாதத்தையே எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி க்ரியேட்டிவாக நம்ம செஞ்சோம்னா எல்லாருக்கும் பிடிக்கும் தானே. என்ன பண்ணுவோம், உங்களுக்கெல்லாம் அனுபவம் இருக்கும் தானே, என்ன பண்ணுவீங்க? அதில் கேரட் துருவி போடுவீங்க, கொத்தமல்லி இலையை போட்டு அலங்காரம் பண்ணுவீங்க, முந்திரி தாளித்து போடுவீங்க, மாதுளை முத்துக்கள், திராட்சை எல்லாம் கலந்து நம்ம அந்த தயிர் சாதத்தை பண்ணுறப்போ அது வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும், எல்லாருக்குமே சாப்பிடணும்னு ஒரு ஆவல் வந்து உண்டாகும். அப்போது அது எப்படி வந்து உருவாச்சு? சாதாரண தயிர் சாதம் க்ரியேட்டிவாக இருக்கிறப்ப அது என்ன ஆகிடுது, கலர்ஃபுல்லாக மாறிடுது. சமையலில் மட்டும் இல்லை, நம்ம எண்ணங்களில் கூட புதுமைத்தன்மை கொண்டு வரும்போது ரொம்ப உற்சாகமாக இருக்கும். எண்ணங்கள்ங்கிறது நம்ம படைப்பு தானே. காலையில் எழுந்ததுமே க்ரியேட்டிவான எண்ணங்களை படைப்போம். இறைவனுடைய நினைவோடு நாம் இந்த எண்ணங்களை உருவாக்குவோம். இந்த நாள் மிகவும் நல்ல நாள். இறைவனுடைய ஆசீர்வாதம் எனக்காக இருக்கின்றது. நான் இன்னைக்கு எல்லாருக்குமே அன்பையும் மகிழ்ச்சியையும் கொடுப்பேன். நானும் மகிழ்ச்சியாக இருந்து மற்றவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பேன். இப்படி க்ரியேட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா சோர்வோ சலிப்போ நமக்கு அதிகாலையில் முதல் எண்ணமாக வராது. விடியலை கூட சிறு குழந்தையினுடைய மகிழ்ச்சியோடு வரவேற்போம். காலையில் உருவாக்கக்கூடிய எண்ணங்கள் தான் நாள் முழுவதுமே நம்மளை உற்சாகமாக வைக்குது. இப்போ காலையிலே நம்ம உற்சாகமாக இருந்தால் எப்படி நம்முடைய காரியங்கள் இருக்கும், நம்முடைய வார்த்தைகள் இருக்கும். இதை உருவாக்குறது நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் சிந்தனையில் நல்ல படைப்பாற்றலை கொண்டு வருவோம், மகிழ்ச்சியாக வாழ்வோம். ஓம் சாந்தி.